ராமநாதபுரம் மாவட்டம் உடையனார் உடையநாச்சி ஹரிஹர புத்திரன் ஐயனார் கோவில் கருவனூர் கண்ணன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கட்டிக்குளம் நாடு தேவி மணி சார்பாக அஞ்சூர் நாடு தேவி அழகுநாச்சி அம்மன். ஓகே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கம்பூர், மதுரை மாவட்டம் கம்பூர் முத்துப்பிடாரி அம்மன் கோவில் காலை. அந்த காலையை எதிர் எப்படி அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வர்ண ஜாலமா, வான வேடிக்கையா, எரிந்து வரும் தீ குளமா, இடி முழக்கம் செய்து வருகின்ற அக்கினி குளமா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புரிதல்ல. காலையில் வாள் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தூக்க தூக்க காயமாட்டா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கம்பூர் முத்துப்பிடாரி அம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஆதி காலையில் பெருமை சேர்த்திடமா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை நகர் எஸ்பிஜி அஞ்சாமடை வண்டி கிளம்பிருச்சு, வண்டிக்கு போங்க எல்லாரும்.
சீட்டி அடியுங்கள்.
சிவகங்கை எஸ்பிஜி அஞ்சாமடை வண்டி
அடுத்த மாடு கருவனூர் கண்ணன் காளை வாடிவாசல் கொண்டு வந்திருங்களே. கருவனூர் கண்ணன் காளை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க. காவலூர் கண்ணன் காளை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கிறேன்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. கம்பூர் முத்துப்பிடாரி அம்மன் கோவில் காளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே எப்படியும் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நம்பர் 15. தம்பி துண்டை எடுத்துடா. தம்பி அந்த துண்டை எடுத்துடா. தம்பி தம்பி துண்டை எடுத்துடா. நம்பர் 9 துண்டை எடுத்து.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து.
பசும்பொன் கொடிக்குளம் கருப்பசாமி குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியில் மதுரை மாவட்டம் கம்பூர் முத்து பிடாரியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில எப்படி மடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் GSR WhatsApp group சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் அந்த எந்நேரமும் அந்த கிளியை கையில் ஏற்றிக் கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் முதல் ஓட்டினா மதுரை மாவட்டம் கம்பூர் முத்து பிடாரியம்மன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் உடையனார் உதயநாச்சி ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காவலூர் கண்ணன் காலை வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கட்டிக்குளம் நாடு DMK மணி சார்பாக அஞ்சூர் நாடு தேவி அழகுநாச்சி அம்மன் குளம். அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பித்திருப்பவர் P Sekar Vari, P Keerthika, P Kodikulam சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
கட்டிக்குளம் நாடு தேவி அழகராட்சி அம்மன் குளம் விரைந்த மாடி வாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் இட்டு நிறை மாலை பூட்டி மண் தள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு நாள் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை ஏர்மைக்கு வித்தாடி நீளம் குத்தி வந்தோம் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காலையா காலை எர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா. தம்பி சேஃப்டி எடுக்க தம்பி,
தம்பி கவனம் கவனம், சேஃபா இருக்க, சேஃபா இருக்க. காயமா தம்பி, காயமா? Okay okay okay.
Safety safety. நடந்து முடிந்த சுற்றில் சிறப்பாக விளையாடிய கம்பூர் காளைக்கு முத்துப்பிடாரி அம்மன் கோவில் காளைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.